இரவின் ஆழ்ந்த அமைதி, எங்கும் சாந்தம். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறீர்கள். பகல் முழுவதுமான சோர்வுக்குப் பிறகு உங்கள் உடலும் மனமும் ஓய்வெடுக்கின்றன. அப்போது திடீரென்று உங்கள் உறக்கம் கலைகிறது. கண்களை கசக்கியபடி எழுகிறீர்கள். ஒருவித அறியாத அமைதியின்மை உணர்கிறீர்கள். நேரம் பார்க்கிறீர்கள். வழக்கம் போல் கடிகார முட்கள் நள்ளிரவு மூன்று முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தை காட்டுகின்றன. உங்கள் உறக்கம் கலைந்ததற்கான காரணம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற ஒரு தீவிரமான உணர்வு. நம்மில் எத்தனை பேர் ஒவ்வொரு இரவும் இந்த அனுபவத்தை கடந்து செல்கிறார்கள்? ஒருவேளை நீங்கள் இதை ஒரு சாதாரண உடல் செயல்பாடு என்று கருதி புறக்கணித்திருக்கலாம். இரவில் அதிகமாக தண்ணீர் குடித்திருப்போம், அல்லது இது முதுமையின் அறிகுறியாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு கணம் நின்று யோசித்திருக்கிறீர்களா? ஏன் ஏன் ஒவ்வொரு முறையும் உங்கள் உறக்கம் மூன்று முதல் ஐந்து மணி வரையிலான ஒரே குறிப்பிட்ட நேரத்தில் உடைகிறது? ஏன் இது நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கோ அல்லது காலை ஆறு மணிக்கோ நடப்பதில்லை? இன்று நாம் வெளிப்படுத்தப் போகும் ரகசியத்தை கேட்டால் ஒருவேளை உங்கள் கால்கள் கீழ் நிலமே நகர்வது போல் உணர்வீர்கள். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல, மாறாக இது பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்திகளால் உங்களுக்கு நேரடியாக அனுப்பப்படும் ஒரு ஆழமான மற்றும் மர்மமான சிக்னல். இது நீங்கள் இவ்வளவு காலம் செவி சாய்க்காமல் இருந்த ஒரு அழைப்பு. எனவே உங்கள் மூச்சை பிடித்துக்கொண்டு அமருங்கள். ஏனென்றால் இன்று காலை மூன்று முதல் ஐந்து மணிக்குள் சிறுநீர் கழிப்பதற்காக உங்கள் உறக்கம் கலைவது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு அற்புதமான ரகசியம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது உங்கள் விதி, உங்கள் எதிர்காலம் மற்றும் உங்கள் ஆத்மாவுடன் தொடர்புடைய ஒரு உண்மை. இதை அறிந்த பிறகு இந்த நிகழ்வை நீங்கள் மீண்டும் ஒருபோதும் சாதாரணமாக பார்க்க மாட்டீர்கள். BrahmaMuhurtham, தெய்வீக சக்தியின் நேரம். நமது பண்டைய இந்து மத நூல்கள், வேதங்கள் மற்றும் புராணங்களில் நேரம் என்பது கடிகாரத்தின் டிக் டிக் என மட்டும் கருதப்படவில்லை. நேரம் ஒரு வாழும் சக்தியாக, ஒரு உயிரோட்டமான ஆற்றலாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தின் ஒவ்வொரு நேர பகுதிக்கும் அதன் சொந்த சிறப்பு குணம், அதன் சொந்த சிறப்பு ஆற்றல் மற்றும் அதன் சொந்த சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. இந்த எல்லா நேர பகுதிகளிலும் மிகவும் சக்தி வாய்ந்த, மர்மமான மற்றும் புனிதமான நேரம் எது என்றால் அது பிரம்ம முகூர்த்தம்தான். அதாவது காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரம். பிரம்ம முகூர்த்தம் என்ற பெயரே அதன் அர்த்தத்தை உள்ளடக்கியுள்ளது. பிரம்மம் என்றால் படைப்பவர் அல்லது பரமாத்மா மற்றும் முகூர்த்தம் என்றால் நேரம். அதாவது இது பரமாத்மாவின் நேரம். சிருஷ்டியை உருவாக்கும் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும் நேரம் இது. இரவின் இருள் நீங்கி பகலின் ஒளி வரத் தயாராகும் நேரம் இது. இது ஒரு சந்திப்பு காலம். முழுமையாக இரவும் இல்லாமல் முழுமையாக பகலும் இல்லாமல் இருக்கும் ஒரு மாயாஜால கணம். இந்த புனிதமான நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் ரிஷி முனிவர்களும் சித்த ஆத்மாக்களும் சூட்சும வடிவில் பூமியில் சஞ்சரிக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் அனைத்து நேர்மறை ஆற்றல்களும் பூமிக்கு மிக அருகில் இருக்கும். வளிமண்டலத்தில் ஒரு அற்புதமான அமைதி, விவரிக்க முடியாத தூய்மை மற்றும் ஒரு ஆழமான தெய்வீகம் நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் சத்துவ குணம் அதன் உச்சத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தின் காற்றில் கூட ஒரு தனி புத்துணர்ச்சி மற்றும் குளிர்ச்சி இருப்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். பறவைகளின் ஒலி கூட இந்த நேரத்திற்கு பிறகுதான் தொடங்குகிறது. இந்த தெய்வீக நேரத்தை அவை வரவேற்பது போல. சிறுநீர் கழிக்கும் உந்துதல், ஒரு தெய்வீக அலாரம். இப்போது இதற்கும் உங்கள் உறக்கம் கலைவதற்கும் சிறுநீர் கழிப்பதற்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் யோசிப்பீர்கள். தொடர்பு மிகவும் ஆழமானது, உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. பிரபஞ்சத்தின் இந்த மிக உயர்ந்த ஆற்றல், இந்த தெய்வீக சக்தி உங்களை தொடர்பு கொள்ள விரும்பின போது, உங்களுக்கு ஏதேனும் ஒரு செய்தியை தர விரும்பின போது, அது நேரடியான வழியை பயன்படுத்துவதில்லை. உங்களை எழுப்பவும் அதன் இருப்பை உணர வைக்கவும் உங்கள் உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. உங்கள் உடலில் சிறுநீர் கழிக்கும் தீவிரமான உணர்வை உருவாக்குவது அந்த தெய்வீக சக்தி உங்களை ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழுப்ப எளிய மற்றும் இயற்கையான வழி. இது ஒரு நோய் அல்ல, இது ஒரு பிரச்சனை அல்ல, இது ஒரு தெய்வீக அலாரம் கடிகாரம், ஒரு தெய்வீக மணி. எழுந்திரு, விழித்தெழு, நான் உன்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறேன் என்று உங்களுக்கு சொல்ல அடிக்கிறது. நீங்கள் ஒரு உடல் தேவை என்று மட்டும் கருதி கழிவறைக்கு சென்று மீண்டும் உறங்க செல்வது உண்மையில் நீங்கள் ஒவ்வொரு இரவும் இழக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு. இது பரமாத்மா உங்களுக்காக நிர்ணயித்த ஒரு சந்திப்பு நேரம். அந்த சந்திப்பை நீங்கள் அறியாமலேயே நிராகரித்துவிட்டு மீண்டும் உங்கள் உறக்க உலகிற்கு திரும்புகிறீர்கள். ஏன் நீங்கள் மட்டும்? இப்போது கேள்வி என்னவென்றால், பிரபஞ்சத்தின் இந்த மிக உயர்ந்த ஆற்றல், இந்த தெய்வீக சக்தி உங்களை தொடர்பு கொள்ள விரும்பும் போது, உங்களுக்கு ஏதேனும் ஒரு செய்தியை தர விரும்பும் போது, அது நேரடியான வழியை பயன்படுத்துவதில்லை. உங்களை எழுப்பவும் அதன் இருப்பை உணர வைக்கவும் உங்கள் உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. முதலாவது, உங்கள் ஆத்மா விழித்தெழும் நிலையில் உள்ளது. உங்கள் இந்த பிறவியின் அல்லது முற்பிறவிகளின் புண்ணிய கர்மாக்கள், உங்கள் சாதனைகள், உங்கள் பிரார்த்தனைகள் இப்போது பலனளிக்கின்றன. உங்கள் உணர்வு நிலை இப்போது அந்த நிலையை அடைந்து வருகிறது. அங்கு தெய்வீக சக்திகள் உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். பிரபஞ்சம் அதன் அடுத்த பயணத்திற்காக தயார் செய்யும் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்களில் நீங்களும் ஒருவர். உங்கள் உறக்கம் இந்த மாதிரி கலைவது உங்களுக்குள் ஆன்மீக ஆற்றலின் ஓட்டம் அதிகரித்து வருகிறது என்பதற்கான ஆதாரம். உங்கள் ஆத்மா இப்போது உரக உறக்கத்திலிருந்து விழித்து பரமாத்மாவின் உணர்வில் விழித்தெழ விரும்புகிறது. சிறுநீர் கழிக்கும் ஆசை ஒரு சாக்குப்போக்குதான். உண்மையான நோக்கம் உங்களை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுப்பி அந்த பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைப்பதுதான். இரண்டாவது முக்கியமான காரணம் உங்கள் பித்ருக்களுடன் தொடர்புடையது.
இந்து மதத்தில் பித்ருக்களுக்கு தெய்வங்களுக்கு சமமான இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சூக்ஷ்ம லோகத்தில் வசித்தாலும் தங்கள் குடும்பத்துடன் இணைந்திருக்கிறார்கள்.
பிரம்ம முகூர்த்தம் என்பது ஸ்தூல உலகமும் சூக்ஷ்ம உலகமும் பிரபஞ்சத்தின் மற்றும் நமது உலகினிடையே உள்ள மெல்லிய திரை மிக மெல்லிதாக மாறும் நேரம் இது. இந்த நேரத்தில் நமது முன்னோர்கள் நம்மை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். உங்கள் உறக்கம் தொடர்ந்து அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் கலைந்தால் இது உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறார்கள் என்பதற்கான ஒரு பெரிய அடையாளம். ஒருவேளை அவர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தால் துன்பப்பட்டு தங்கள் அமைதிக்காக உங்கள் பிரார்த்தனையையோ அல்லது ஏதேனும் ஒரு செயலையோ எதிர்பார்க்கலாம். ஒருவேளை அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை பற்றிய ஒரு சிக்னலை கொடுக்கலாம், அல்லது வரவிருக்கும் ஒரு ஆபத்தை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கலாம், அல்லது அவர்கள் வெறுமனே தங்கள் அன்பையும் ஆசிர்வாதத்தையும் உங்களுக்கு கொடுக்க விரும்பலாம். நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், நீங்கள் தனியாக இல்லை என்பதை அவர்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார்கள். நீங்கள் எழுந்து கழிவறைக்கு செல்லும்பொழுது அவர்கள் உங்களுக்கு மிக அருகில் இருப்பார்கள், உங்களை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஒவ்வொரு இரவும் இப்படி விழிப்பது உங்களுக்கும் உங்கள் பித்ருக்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படுகிறது. இஷ்ட தெய்வத்தின் குரல். மூன்றாவது மர்மமான காரணம் உங்கள் இஷ்ட தெய்வருடன் தொடர்புடையது. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அவரது ஆத்மாவுக்கு ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட ஒரு தெய்வம் அல்லது கடவுளின் வடிவம். உங்கள் வாழ்க்கையின் ஓட்டத்திலும் உங்கள் பொறுப்புகளிலும் நீங்கள் எத்தனையும் மூழ்கிவிட்டீர்கள். உங்கள் இஷ்ட தேவருக்கு நேரம் ஒதுக்குவதையும் அவரை வழிபடுவதையும் மறந்துவிட்டீர்கள். நீங்கள் இவ்வாறு பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பது உங்கள் இஷ்டதேவரின் அழைப்பு. நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன், இந்த நேரம் எனக்கு மட்டுமே, வா, என்னுடன் பேசு, உன் மனபாரத்தை குறைத்துக்கொள் என்று அவர்கள் உங்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். இந்த நேரத்தில் உங்கள் பிரார்த்தனை நேரடியாக உங்கள் இஷ்டதேவனை எந்த தடங்களும் இல்லாமல் சென்றடையும். இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒரு அழைப்பு கூட பகலில் செய்யப்படும் நூறு யாகங்களுக்கு சமமான பலனை தரும். பரமாத்மா உங்களை அந்த தெய்வீக அமைதியில் தொடர்பு கொள்ள விரும்புகிறார். அதனால்தான் அவர் உங்களை இந்த சிறப்பு நேரத்தில் எழுப்புகிறார். உடல் மற்றும் பிரபஞ்ச தொடர்பு. நான்காவது காரணம் உங்கள் உடல் மற்றும் பிரபஞ்சத்திற்கு இடையிலான தொடர்பு. நமது பண்டைய அறிவியலான ஆயுர்வேதத்தின்படி நமது உடல் பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவற்றால் ஆனது. மேலும் நமது உடலில் உள்ள வாதம், பித்தம் மற்றும் கபம் ஆகிய மூன்று தோஷங்கள் சமநிலையில் உள்ளன. இரவின் கடைசி பகுதி, அதாவது கிட்டத்தட்ட நள்ளிரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரையிலான நேரம் வாதத்தின் நேரம். வாதத்தின் குணம் அசைவை கொடுப்பது, இயக்கத்தை உருவாக்குவது. உடலிலிருந்து மலம் மற்றும் சிறுநீர் வெளியேறுவதும் வாதத்தின் ஒரு செயல்.
பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்தின் பிராணசக்தி உச்சத்தில் இருக்கும்போது அது உடலின் வாத தோஷத்தையும் பாதிக்கிறது. இது ஒரு இயற்கையான ஒத்திசைவு.
பிரபஞ்ச ஆற்றலின் விழிப்பு உங்கள் உடலின் ஆற்றலையும் எழுப்புகிறது. இதனால் வாதத்தின் இயக்கம் அதிகரித்து சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டாகிறது. எனவே நீங்கள் வெறும் உடல் செயல்பாடு என்று நினைப்பது உண்மையில் உங்கள் உடல் பிரபஞ்ச கடிகாரத்துடன் ஒத்திசைவதாகும். வெளியே பிரபஞ்சத்தில் என்ன நடக்கிறதோ அதுவே எனக்குள்ளும் நடக்கிறது என்று உங்கள் உடல் உங்களுக்குச் சொல்கிறது. இது ஸ்தூல உடலுக்கும் சூட்சும பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஒற்றுமைக்கு ஒரு அற்புதமான ஆதாரம். இந்த வாய்ப்பை பயன்படுத்துவது எப்படி? இப்போது மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், இது இவ்வளவு பெரிய சிக்னல் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வாய்ப்பை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது? அடுத்த முறை உங்கள் உறக்கம் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் சிறுநீர் கழிக்க எழுந்தால் அதை ஒரு சுமையாகவோ அல்லது தொந்தரவாகவோ நினைக்காதீர்கள். அதை ஒரு பெரும் பாக்கியமாக கருதுங்கள். கோடிக்கணக்கானவர்களில் ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் ஒரு பாக்கியம். முதலில் நீங்கள் எழுந்ததும் கோபத்தையோ அல்லது எரிச்சலையோ அடையாதீர்கள். மாறாக உங்களை இந்த அமிர்த வேளையில் எழுப்பிய அந்த கண்ணுக்கு தெரியாத சக்திக்கு மனதார நன்றி சொல்லுங்கள். அமைதியாக எழுந்து கழிவறைக்குச் செல்லுங்கள். நீங்கள் திரும்பி வந்ததும் உடனடியாக படுக்கைக்குச் சென்று தூங்க முயற்சிக்காதீர்கள். இவ்வளவு காலம் நீங்கள் செய்த தவறு இதுதான். உங்கள் கைகள், கால்கள் மற்றும் முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவவும். இப்படி செய்வதால் உங்கள் மீதமுள்ள தூக்கமும் போய்விடும். புத்துணர்ச்சியை உணர்வீர்கள். இப்போது உங்கள் வீட்டின் அமைதியான மூலையில் அல்லது உங்கள் பூஜை அறையில் அல்லது முடிந்தால் திறந்த வெளியில் ஒரு ஆசனத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெரிய பூஜை அல்லது சடங்குகள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. வெறுமனே அமைதியாக உட்காருங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் முதுகுத்தண்டை நேராக வைத்து உங்கள் மூச்சு உள்ளே சென்று வெளியே வருவதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உள்ளிழுக்கும் சுவாசம் சாதாரண காற்று அல்ல, மாறாக அது பிரம்ம முகூர்த்தத்தின் தெய்வீக பிராண ஆற்றல் என்பதை உணருங்கள். அது உங்கள் ஒவ்வொரு அணுவையும் புனிதப்படுத்துகிறது. நீங்கள் மூச்சை வெளியே விடும்போது உங்களுக்குள் உள்ள அனைத்து எதிர்மறைகளும், அனைத்து குறைபாடுகளும், அனைத்து கவலைகளும் வெளியேறுகின்றன. சில நிமிடங்கள் இந்த அமைதியிலேயே அமர்ந்திருங்கள். இந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுடன் பேச விரும்புகிறது. நீங்கள் ஒரு அமைதியான கேட்பவராக இருக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் மனதில் ஒரு யோசனை தோன்றலாம். நீங்கள் மாதங்களாக தேடிக்கொண்டிருந்த ஒரு தீர்வு கிடைக்கலாம். உங்களுக்கு உங்கள் அன்புக்குரியவர் ஒருவர் நினைவுக்கு வரலாம். அவர்களுக்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தேவைப்படலாம். ஒருவேளை உங்களுக்குள் அளவற்ற அமைதியை நீங்கள் அனுபவிக்கலாம். நீங்கள் இதற்கு முன் உணராத ஒரு அமைதி.
நீங்கள் விரும்பினால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை தியானிக்கலாம் அல்லது ஓம் மந்திரத்தை மெதுவாக உச்சரிக்கலாம். ஓம் ஒலி இந்த நேரத்தில் பிரபஞ்ச ஒலியுடன் ஒன்றிணைந்து உங்கள் உணர்வை பல மடங்கு உயர்த்துகிறது.
நீங்கள் உங்கள் பித்ருக்களையும் நினைத்து பார்க்கலாம். மனதார அவர்களுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். என் முன்னோர்களே, நான் உங்களை வணங்குகிறேன். என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் உங்கள் கருணையை தொடருங்கள். நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னியுங்கள். நம்புங்கள், உங்கள் இந்த சிறிய பிரார்த்தனை உடனடியாக அவர்களைச் சென்றடையும். மேலும் அவர்களின் ஆசிர்வாதம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஒவ்வொரு ஆபத்திலிருந்தும் காப்பாற்றும். ஆரம்பத்தில் உங்கள் மனம் அலைபாயலாம். உங்களுக்கு மீண்டும் தூக்கம் வரலாம். ஆனால் மனம் தளர வேண்டாம். ஐந்து அல்லது பத்து நிமிடங்களிலிருந்து தொடங்கவும். மெதுவாக இந்த நேரத்தில் அமர்வது உங்களுக்கு பிடிக்கும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் உடலும் மனமும் தானாகவே இந்த தெய்வீக சந்திப்புக்கு ஏங்க ஆரம்பிக்கும். இது ஒரு படிப்படியான செயல்முறை. இது இப்போது விழித்தெழுந்த உங்கள் ஆத்மாவின் தாகம். ஒவ்வொரு இரவும் நீங்கள் இந்த விதியை கடைபிடிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் முகத்தில் ஒரு தனிப்பட்ட தேஜஸ், அதாவது ஒளி தோன்றும். உங்கள் மனதில் தேவையில்லாத கவலைகளும் பயங்களும் மறைய ஆரம்பிக்கும். தடைப்பட்ட உங்கள் வேலைகள் தானாகவே நடைபெறத் தொடங்கும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். உங்களிடம் ஆலோசனை கேட்கத் தொடங்குவார்கள். எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை நீங்கள் முன்னுணர ஆரம்பிப்பீர்கள். இது மூடநம்பிக்கை அல்ல, இது ஆற்றலின் அறிவியல். பிரபஞ்சம் தனது அனைத்து சக்திகளையும் கொட்டும் நேரத்தில் நீங்கள் அதை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டீர்கள். மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தேடும் புதையலின் சாவியை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். சிந்தியுங்கள், அந்த தெய்வீக சக்தி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் உங்கள் கதவை தட்டுகிறது. ஆனால் நீங்கள் அதை புறக்கணிக்கிறீர்கள். ஆனால் இப்போது இந்த ரகசியத்தை அறிந்த பிறகு நீங்கள் அப்படி செய்ய மாட்டீர்கள். இப்போது உங்கள் உறக்கம் களைவது ஒரு பிரச்சனை அல்ல, மாறாக உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தீர்வு என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கம் இது. நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பதற்கான அடையாளம். உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் வெறும் உணவு, பானம், உறக்கம் மற்றும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உயர்ந்த நோக்கம் உள்ளது, ஒரு ஆன்மீக இலக்கு உள்ளது. அந்த இலக்கை நோக்கி உங்கள் முதல் அடியை வைக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த நிகழ்வுக்கு பயப்பட வேண்டாம். இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது பிரபஞ்சத்தால் உங்களுக்காக பிரத்யேகமாக அனுப்பப்பட்ட ஒரு காதல் கடிதம். இதை திறங்கள், இதை படியுங்கள், இதை வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை முன்பு போல் இருக்காது. இது உள்ளுக்குள் அமைதியாக, வெளிப்படையாக வெற்றியுடனும் ஆத்மார்த்தமாக திருப்தியுடனும் உணர்வீர்கள்.
ஒரு புதிய அணுகுமுறை. எனவே அடுத்த முறை இரவின் அமைதியில் மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் உங்கள் கண்கள் திறக்கும்போது அதிர்ச்சி அடைய வேண்டாம். புன்னகைத்து மனதுக்குள் சொல்லுங்கள், இது யாருடைய அழைப்பு என்று எனக்கு தெரியும். நான் தயாராக இருக்கிறேன். இந்த ஞானம், இந்த ரகசியம் நமக்கு நமது முன்னோர்களால் வழங்கப்பட்டது. இது நமது மத நூல்களில் மறைந்திருக்கும் புதையல். இன்று அந்த புதையலிலிருந்து ஒரு சிறிய முத்துவை மட்டுமே எடுத்து உங்கள் முன் வைத்துள்ளோம். நமது கலாச்சாரத்திலும் நமது மரபுகளிலும் மறைந்திருக்கும் இது போன்ற எண்ணற்ற ரகசியங்கள் உள்ளன.
இந்த தகவல் உங்கள் மனதை தொட்டிருந்தால், உங்கள் வாழ்க்கையின் ஒரு பெரிய ஏன் என்பதற்கான பதிலை பெற்றுவிட்டீர்கள் என்று நீங்கள் உணர்ந்திருந்தால், இந்த ஞான ஒளியை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். இதனால் இந்த ஞானம் மேலும் பலரை சென்றடைந்து அவர்களது வாழ்க்கையும் மேம்பட உதவும். மேலும் இதை உங்கள் நண்பர்களுடனும் குடும்ப உறுப்பினர்களுடனும் அன்புக்குரியவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு பகிர்வு யாருடைய அதிகாலை உறக்கத்தின் ரகசியத்தை திறக்கும், அவரது உறங்கிய அதிர்ஷ்டத்தை எழுப்பக்கூடும் என்பதை யார் அறிவார்? உங்கள் ஒரு சிறிய முயற்சி ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு பெரிய நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரலாம்.